நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. 255 அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் 1,29,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் அன்னை ஸ்டோர்ஸ் அண்ட் பர்னிச்சர், கூடுவாஞ்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம் சார். வள்ளுவர் திருநாள் வாழ்த்துக்கள் சார்.
நன்றி நன்றி. வள்ளுவர் திருநாள் வாழ்த்துக்கள்.
சார், ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து கருத்து தெரிவிக்கணும்னு சொல்லி மத்திய அரசு ஒரு கடிதம் தமிழ்நாட்டுக்கு அனுப்பியிருக்கு. எப்படி பார்க்குறீங்க? ஒரே நாடு ஒரே தேர்தல் அமல்படுத்தினால் அது யாருக்கு சாதகமாக அமையும்?
இல்லைங்க, இது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்குங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது வந்து நாடாளுமன்றங்களுக்கு வந்து ஒரு ஃபிக்ஸட் டென்யூர், ஒரு குறிப்பிட்ட ஆயுளை நிர்ணயிக்கக்கூடியது.
ஓகே.
இது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு. இது இறுதியில் வந்து உங்களுக்கு வந்து அதிபர் ஆட்சி முறையை நோக்கித்தான் போகும்.
ம்
ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய தேர்தல்கள் வந்து ஒரு 15 நாட்கள் தான் நடக்குது. அதில் ஒன்றும் பெரிய அளவில் வந்து அரசுக்கு எந்த பாதிப்புமே கிடையாது. இது தேவையில்லாத ஒரு சிக்கலை மோடி அரசு கொண்டு வருகிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது என்னை பொறுத்தவரையில் ஆபத்தானது. நிச்சயமாக தமிழக அரசு அதுக்கு ஒப்புக்கொள்ளாது. திமுக கிட்டையும் கட்சி கருத்து கேட்குறாங்க, தமிழக அரசுக்கிட்டையும் கேட்குறாங்க.
ம்
மாநிலத்தை ஆளக்கூடிய கட்சியின் கருத்து தான் அரசின் கருத்தாக இருக்க முடியும். திமுக வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்க்கும் பொழுது திமுக ஆளக்கூடிய தமிழக அரசு வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலை ஏற்றுக்கொள்ள முடியாது. நிச்சயமாக தமிழ்நாடு அரசு ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிராகத்தான் குரல் கொடுக்கும் என்று நான் நினைக்கிறேன். அப்படி கொடுப்பது தான் சரியானது, அதுதான் சரியான பார்வை. அப்படி செயல்படுவது ஒரே நாடு ஒரே தேர்தலை தமிழ்நாடு அரசு எதிர்க்க வேண்டும். அவர்களை எதிர்ப்பார்கள், அவர்களுக்கு வேறு வழி இல்லை. நிச்சயமாக வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்திய ஜனநாயகத்துக்கு விடப்படுகிற ஒரு சவால். ஏன்னா நீங்கள் வந்து இந்த செருப்புக்கு ஏற்ற மாதிரி காலுக்கு ஏற்ற மாதிரி செருப்பான்னு பார்க்கணும். இப்போ நம்ம கடைக்கு போய் செருப்பு வாங்குகிறோம், காலுக்கு ஏற்ற செருப்பு தான் பார்க்குறோம்.
ஆமாம்
செருப்பு பெருசாக வாங்கிட்டு அல்லது சின்னதாக வாங்கிட்டு காலை வெட்டுறதுன்றது எவ்வளோ முட்டாள்தனமோ அந்த காலத்தை தான் இது வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது. ஒரு ஃபிக்ஸட் டென்யூர் 5 வருஷம் வந்து ஒரு 2.5 வருஷம் தாண்டிடுச்சுன்னா அதே கவர்மெண்ட் இருக்கணும், அதுக்கு உள்ளன்னா அடுத்த 2.5 வருஷம் வந்து அவங்க வெயிட் பண்ணணுன்றதுலாம் ரொம்ப ஆபத்தான போக்கு. மற்ற நாடுகளில் இது இருக்குன்றதுலாம் வந்து அந்தந்த நாட்டின் பொருளாதார சமூக சூழல் என்பது வேறு. பல மொழிகள் பல இனங்கள் கொண்ட ஒரு தேசத்தில், அதுவும் இது ஒரு இந்தியா என்பது ஒரு மாநிலங்களின் கூட்டமைப்பு. India that is Bharat shall be an union of states தான் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் முதல் வரிகள். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது நிச்சயமாக என்னை பொறுத்தவரையில் ஆபத்தானது. தமிழ்நாடு அரசு அது ஒப்புக்கொள்ளாது என்று தான் நான் நம்புகிறேன்.
சார், ஆனால் அவங்க சொல்லப்படுறது ஏற்கனவே நிறைய அதை பற்றி பேசியிருப்போம். இருந்தாலும் அவங்க சொல்கிறாங்க 67க்கு முன்னாடி ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் இருந்தது. இன்னொன்று அந்த ஊழியர்களுடைய பணிகளை குறைக்கலாம், அதுக்கப்புறமா செலவினங்களை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில காரணங்கள் சொல்லப்படுது.
முட்டாள்தனமான ஆர்குமெண்ட்டு. செலவுன்றதெல்லாம் வந்து இப்போ அது வந்து பொருளாதார நிபுணர்கள் ஏற்கனவே தெளிவுபடுத்தியிருக்காங்க. அது ரொம்ப அந்த செலவு என்பது ஜஸ்ட் ஒரு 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 பீனட்ஸ் வேர்க்கடலை சாப்பிட்ற மாதிரி தான். அது வந்து நீங்கள் செலவு பண்ணக்கூடிய மற்ற செலவோடு ஒப்பிடும்போது அது ரொம்ப ரொம்ப குறைவு தான். அது வந்து இந்த விவகாரமே வந்துங்க இந்தியாவின் பன்முகத்தன்மைக்கும் கூட்டாட்சி தன்மைக்கும் கூட்டாட்சி தத்துவத்திற்கும் விடப்படக்கூடிய ஒரு சவால் இது.
ஓகே.
அது இன்னும் என்ன பேசுகிறாங்கன்னா, நாடாளுமன்றம், சட்டமன்றம், உள்ளாட்சி, கீழே நகராட்சி, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
உள்ளாட்சி, நகராட்சி
அப்புறம் என்ன பண்ணாங்க, அதை பிரித்து நாடாளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் மட்டும் ஒன்று, மற்றதெல்லாம் தனித்தனியாக நடத்திக்கணுன்றாங்க. ஏன் அதையும் சேர்த்து நடத்த நீ? ஃபிக்ஸட் டென்யூருங்க, ஒரு ஸ்திரமான ஆயுள் சட்டமன்றங்களுக்கு கொடுப்பது என்பது ஆபத்தானது. ஏன்னா அப்போ வந்து ஒன்ஸ் நீ ஓட்டு போட்டுட்டீங்கன்னா ஆட்சிகள் கவர்றது என்பது ஜனநாயகத்தில் ஒரு இயல்பு. அது செலவுன்றது அதில் வர செலவை விட பெரிய அளவு செலவு இவங்க பண்ணுற ஊதாரித்தனமான செலவுகளில் வந்துகிட்டு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ரொம்ப ஆபத்தான ஒரு கான்செப்ட். அது இந்தியாவின் பன்முகத்தன்மைக்கு விடப்படுகிற சவால். திமுக ஒரு நாடு ஒரு தேர்தலை எதிர்க்கிறது, அதே தான் சரியான பார்வை. தமிழ்நாடு அரசும் அதை எதிர்க்கும் என்று தான் நான் கருதுகிறேன். ஏற்கனவே மேற்கு வங்கம்லாம் அதை எதிர்த்திருக்கிறது என்று தான் கேரளாவும் எதிர்க்கிறது. கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் அந்த கட்சிகளின் நிலைப்பாடு தான் அவருடைய நிலைப்பாடாக இருக்கும். ஆகவே நிச்சயமாக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஏற்கக்கூடிய விஷயம் அல்ல. அது அந்த முயற்சி தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று தான் நான் பார்க்கிறேன்.
சார். ஆனால் 29லேயே இதை சாத்தியப்படுத்தணும்னு தீவிரப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்வையும் இருக்குது.
அது உண்மைதாங்க. அதில் வந்து தரவுகள் தேவைப்படுகிறது. நானும் கேள்விப்படுறேன், அது வந்து எப்படியாவது 29லேயே கொண்டு வந்துடணும்னு. இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து மக்களவை தேர்தல் கணக்கெல்லாம் எடுக்காமல் பண்ண முடியாது, 34ல் தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மோடி அரசு போகிற பாதையை பார்த்தால் அவங்க 29லேயே கொண்டு வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரியான குரல்கள் தான் இப்போ நீங்கள் சொல்கிறது கரெக்ட்.
ம்
அந்த குரல்கள் தான் இப்போ அதிகமாக ஒலிக்க தொடங்கி இருக்குது.
ம்
நம்முடைய ப. சிதம்பரம் போன்றவர்கள் ஏராளமான சட்ட திருத்தங்கள் வந்து அதில் கொண்டு வரப்பட இருக்கின்றன, கொண்டு வரப்பட வேண்டும், கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட்ஸ்.
ம்
அதனால் 29ல் அது சாத்தியம் இல்லைன்றாங்க. பட் எல்லாத்தையும் அவசர கோலத்தில் அள்ளி தெளித்து புல்டோசிங்வாங்க, அது பண்ணிக்கிட்டு போகக்கூடிய மோடி அரசு 29ல் அதை சாதித்தால் ஆச்சரியம் இல்லை. அப்படின்னா இப்போ நம்ம வரக்கூடிய சட்டசபை 26 சட்டசபை 29ல் கலைஞ்சிரும்.
ம்
அதான் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, யார் ஜெயித்தாலும் திமுகவோ அண்ணா திமுகவோ 3 மாதம் 3 வருஷம் தான், 29ல் பார்லிமெண்ட்டோட சேர்த்து வருதுன்றாங்க.
ஓகே. ம்
எனக்கு என்னமோ 29ல் அதை கொண்டு வர முடியுமான்ற ஒரு ஐயப்பாடு இருக்கிறது. நிறைய கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வர வேண்டியிருக்கிறது. பட் இந்த கவர்மெண்ட், மோடி கவர்மெண்ட் அதை சாதிக்கக்கூடிய வல்லமை கொண்ட ஒரு அரசு தான்.
ம்
இவங்க இதை செய்வாங்க இதை செய்ய மாட்டாங்க நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஆகவே அது நடந்தால் ஆச்சரியம் இல்லை, பட் நடப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு. எப்போ நடந்தாலும் அது ஆபத்துன்றது தான் என்னுடைய பார்வை.
ஓகே சார், ஜனநாயகன் குறித்தான மேல்முறையீட்டு மனுவை வந்து உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கு. இந்த மனுவில் வந்து நாங்கள் கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை என்ற ஒரு வாதத்தையும் வைக்கிறாங்க. என்ன நடக்குது விஜயை சுற்றி அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
இல்லை, அது வந்து தள்ளுபடி செஞ்சது பெரிய விஷயம் இல்லை. இன்ஃபேக்ட் அது விஜய்க்கு லாபமாக தான் முடிஞ்சிருக்கு. எப்படின்னா 20ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கு விசாரணைக்கு வருது.
ஓகே.
உயர்நீதிமன்றத்தில் இரு நீதிபதிகள் அமர்வில் அது நிலுவையில் இருக்கிறதுனால நாங்கள் இந்த கட்டத்தில் அதை விசாரிக்க விரும்பலை.
ஓகே.
அப்படி தான் ஒரு கேஸை ஹைகோர்ட்டில் பெண்டிங்கில் இருக்கும்போது அதை விசாரிக்க மாட்டாங்க சாதாரணமாக.
ம்.
ரொம்ப தலை போகிற விஷயமா இருந்தால் தான் நாங்கள் விசாரிக்க விரும்பலன்னு இருக்காங்க. ஆனால் விஜய்க்கு சாதகமான என்ன வந்திருக்குன்னா 20ஆம் தேதியே அந்த வழக்கில் தீர்ப்பு கொடுக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்துக்கு உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியிருக்கிறது.
ஓகே.
ரெண்டாவது, அங்கே உங்களுக்கு பாதிப்பு வந்ததுன்னா நீங்கள் எப்போ வேணால் மேல்முறையீட்டுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு வரலாம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆகவே விசாரிக்க மறுத்தது என்பது ஒரு பின்னடைவு கிடையாது. நிலுவையில் உயர்நீதிமன்றத்தில் இருக்கும் பொழுது அது அப்படித்தான் முடிவு எடுப்பார்கள். லாபம் என்னன்னா வந்து 20ஆம் தேதியே நீங்கள் முடிவு பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தனி நீதிபதி தீர்ப்பை ஒன்று இரு நீதிபதிகள் அமர்வு உறுதிப்படுத்தணும், இல்லை தள்ளுபடி செய்யணும்.
ஓகே.
இது விஜய்க்கு ஒரு சாதகமான அம்சம் தான் நான் பார்க்குறேன். எப்படியும் 20ஆம் தேதி யாருக்கு சாதகமாக வந்தாலும் எதிர்த்தரப்பு, பாதிக்கப்பட்ட தரப்பு உச்சநீதிமன்றத்துக்கு போகும்.
ஆமாம்.
அங்கே அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஸோ இந்த பணம் வந்து உங்களுக்கு இன்னும் 1.5 மாதத்துக்குள்ளே வரணும், தேர்தல் நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே வரணும். அப்படி இல்லைன்னா தேர்தலுக்கு அனௌன்ஸ் பண்ண பிறகு இதை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பிரச்சார படம் மாதிரி ஆகிடும்.
ம்.
அப்படின்னா தேர்தல் முடிஞ்சு தான் வரும்.
ஓகே.
அதனால் வந்து மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் நமக்கு நோட்டிஃபிகேஷன், தேர்தல் அறிவிக்கை வந்துடும். வந்ததுனால நடத்தை மாதிரி விதிமுறைகள் அமலுக்கு வரும் என்பதால் நாம் நிச்சயமாக வந்து இந்த படத்தை வந்து நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னால் ரிலீஸ் பண்ணால் தான் பார்க்க முடியும், இல்லாட்டி பார்க்க முடியாது.
ம்.
தேர்தலுக்கு பிறகு தான் பார்க்க போகிறோம். கோர்ட்டில் என்ன நடக்குதுன்னு நம்ம சொல்ல முடியாது. எப்படியும் இந்த பிரச்சனை சுப்ரீம் கோர்ட்டில் தான் முடிவாக போகுது, ஹைகோர்ட்டில் முடிவாகாது.
ஓகே.
எந்த தீர்ப்பு கொடுத்தாலும் பாதிக்கப்படுறவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக போகிறாங்க.
ம்.
விஜய்க்கு எதிராக வந்தால் விஜய் போவார், இல்லைன்னா சிபிஎஃப்சி போவோம், தணிக்கை வாரியம் போவோம்.
ம்.
இறுதி பஞ்சாயத்து உச்சநீதிமன்றத்தில் தான் நடக்க போகுது. அதை அவங்க எவ்வளோ சீக்கிரம் முடிப்பாங்க? ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டுன்றது வந்து ஒரு அன்பிரடிக்டபிள் ஹார்ஸ். அது முன்னால் போனால் ராவுத்தர் குதிரை, முன்னால் போனால் இடிக்கும், பின்னால் போனால் கடிக்கும்னுவாங்க, முன்னால் போனால் கடிக்கும், பின்னால் போனால் இடிக்கும்னுவாங்க.
ம். ம்.
ஆகவே இவர்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் கண்டிப்பாக போக போகுது. அங்கே என்ன நடக்கும், அவங்க ரெண்டு தரப்பும் உட்காந்து பேசி தீர்த்துக்கோங்கன்னு சொன்னாங்கன்னா அப்படி கூட சொல்லுவாங்க.
ஓகே.
நீங்கள் பேசுங்க, ரெண்டு பேரும் பேசுங்க, தணிக்கை வாரியமும் நீங்களும் பேசி ஒரு சமரசத்துக்கு வாங்கன்னுவாங்க. ஆக்சுவலாக அதை தான் இங்கேயே மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயே எனக்கு தெரிஞ்சு தனி நீதிபதி அவர்களே அதை பண்ணியிருக்கணும். மீடியேஷன் நம்ம சொல்கிறோம், சமரச தீர்வு மையங்கள் இருக்குது இல்லையா?
ம்.
ஜட்ஜு கிட்ட போகிறதுல இருக்க பெரிய ரிஸ்க் என்னென்னா, தீர்ப்பு கிடைக்கும், நீதி கிடைக்குமான்னு சொல்ல முடியாது.
ஓகே.
ஒரு தரப்பு தோற்று ஒரு தரப்பு மன வருத்தத்தோடு போகிறான்னா அது நியாயம் இல்லை இல்லையா?
ஓகே.
பட் சிஸ்டத்தில் வேறு வழி இல்லை, அதனால் நம்ம செய்கிறோம். எனக்கு தெரிஞ்ச தனி நீதிபதி அவர்கள் இங்கே ஜஸ்டிஸ் பிடி ஆஷா அவங்களே அந்த அம்மா அந்த ஜட்ஜே வந்து மீடியேஷனுக்கு சொல்லியிருக்கலாம். நான் என்னோட சிற்றறிவு கட்டிய வரையில் சொல்கிறேன், கடந்த காலங்கள் அப்படி நடந்திருக்கு.
ம்.
உட்காந்து பேசுங்க, பேசி தீர்த்துக்கிறதுல இருக்க பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா மேல்முறையீடு இருக்காது. மேல்முறையீடு இல்லைன்னா கால விரயம் இல்லை. அதை முயற்சி பண்ணியிருந்திருக்கலாம். எனக்கு என்னமோ அட் சம் ஸ்டேஜ் அதை கோர்ட் அதை பண்ணுமோன்னு தோணுது. சுப்ரீம் கோர்ட் கூட அதை பண்ணலாம், மீடியேஷன் பண்ணுங்க, அப்படி தான் இதுக்கு தீர்வு வர முடியும். எப்படியும் ஹைகோர்ட்டில் 20ஆம் தேதி எந்த தீர்ப்பு வந்தாலும் அது இறுதி தீர்ப்பு இல்லை. ஏன்னா பாதிக்கப்படவங்க சுப்ரீம் கோர்ட் இமீடியட்டாக போயிடுவாங்க.
ஓகே.
அங்கே என்ன நடக்க போகுது? அங்கே ட்ராக் பண்ணால் ஜவ்வு மாதிரி இழுத்தான்னா மார்ச் ஃபஸ்ட் வீக் ஏதோ மூடி போச்சு, ஜனவரி பண்ண பாதி மாதம் ஓடி போச்சு இல்லையா?
ம்.
சரியாக பாதி மாதம் ஓடி போச்சு.
ஆமாம். ம்.
பிப்ரவரி மார்ச் 1 1ஆம் தேதி வாக்கில் நமக்கு தேர்தல் அறிவிக்கை வந்துடும். தேர்தல் அறிவிக்கை வந்தது பிறகு அது வரைக்கும் படம் வரலன்னா நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு படம் விட முடியாது, அப்ஜெக்ட் பண்ணுவாங்க கட்சிகள், எதிர்கட்சிகள் அப்ஜெக்ட் பண்ணுவோம்.
ம். ஓகே. ம்.
ஸோ அதுக்கு முன்னாலே படம் வருதான்றதை தான் நம்ம பார்க்கணும். என்ன நடக்க போகுது? எப்படியும் ஹைகோர்ட்டில் எந்த தீர்வும் வராதுங்க. பாதிக்கப்பட்டவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஹைகோர்ட் அல்லது supreme court at some stage mediation, சமரசம் பேசி தீர்த்துக்கோங்க, சிபிஎஃப்சியும் ப்ரொடியூசரும் பேசுங்கன்னாங்கன்னா விஸ்வரூபம் படத்தெல்லாம் தானே பண்ணாங்க.
ம்.
எத்தனையோ படங்களுக்கு அந்த மாதிரி பேசி தீர்த்துருக்காங்க. ஹை பட்ஜெட் மூவிஸுக்குங்க கோர்ட்டு கேஸு வக்கீலுக்கு தான் லாபம். இதில் பெரிய பெரிய வக்கீல்களை கொண்டு வந்து நிறுத்துனீங்கன்னா 50 லட்சம் 60 லட்சம் ஃபீஸ் தான் போகும்.
ம்.
ஆகவே தீர்வு வேணும் முக்கியம் உங்களுக்கு அப்படின்னா சமரச தீர்வு தான். தெருத்தரப்பும் உட்காந்து பேசணும். பட் கோர்ட் என்ன சொல்ல போகுது, அதுக்கு ரெண்டு பேரும் அந்த சமரச மையன்ற சொல்யூஷனு ரெக்கமெண்டேஷன் இவங்க ஒத்துப்பாங்களான்னு தெரியல. இந்த மாதிரியான விவகாரங்களை என்னுடைய சிற்றறிவு கட்டிய வரையில் சொல்கிறேன், இது மாதிரியான விவகாரங்களில் சமரச தீர்வு மையங்கள் தான் சரியான தீர்வு. கோர்ட்டு கேஸுன்னு போய் ஜட்ஜ்மெண்ட்டுன்னு வந்தால் தோத்த தரப்பு அப்பீலுக்கு போய்கிட்டே இருக்கும்.
ஓகே சார், விஜயை சுற்றி பல குழப்பங்கள் இருக்குது. ஒரு பக்கம் சிபிஐ, இன்னொரு பக்கம் ஜனநாயகன் கேஸ். விஜய்க்கு அழுத்தம் கொடுப்பது யார் என்ற ஒரு கேள்வி இருக்குது.
விஜய்க்கு யாரும் அழுத்தம் கொடுக்கல, அவர் தனக்கு தானே அழுத்தத்தை ஏற்படுத்திக்கிறார். சிபிஐ விசாரணை வந்தே தீரும். 41 பேர் நீ நான் பேசின கூட்டத்தில் செத்து போகிறான்னா அதுக்கு விசாரணை கூப்பிடாமல் கொஞ்சம் விசாரணை கூப்பிட்றது சட்டத்தின் கடமை. அதை எப்படி அழுத்தம்னு சொல்லுவீங்க? அது அழுத்தம் என்று சொல்வது தவறானது, மிக மிக தவறானது.
ம்.
விஜய் ஒன்றும் சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர் இல்லை. யாருமே சட்டத்துக்கு அப்பாற்பட்டவங்க கிடையாது. இந்த நாட்டின் ஜனாதிபதி கூட சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர் கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, no one is above the law, the law is above யூன்வாங்க. However high you are, the law is above யூன்வாங்க. நீ எவ்வளோ உயர்ந்தவனாக இருந்தாலும், however high you are, the law is above you. நீ எவ்வளோ உயரமானவனாக இருந்தாலும் சட்டம் உன்னை விட உயர்ந்தது. இது இந்த தேசத்தோட ஜனாதிபதிக்கே பொருந்தும்.
ம்.
41 பேர் செத்துருக்கான் அவன் கூட்டத்தை, அவரோட விஜய் அவர்களுடைய கூட்டத்தில்னா அவர் விசாரணைக்கு அழைக்காமல் யார் அழைப்பாங்க? அவர் விசாரணைக்கு அழைக்காமல் விசாரணை நிறைவு பெறாது. இதை வந்து அவருக்கான அழுத்தம் என்று சொல்வது ரொம்ப தவறான பார்வை.
ம்.
இது மத்திய அரசு ஒன்றும் பழியெலாம் வாங்கலை, சட்டம் தான் கடமையை செய்யுது. ரெண்டாவது, ஜனநாயகன் படம் வந்து அது உண்மையிலேயே மோடி கவர்மெண்ட்டு இம்சை கொடுக்குது, பழி வாங்குது.
ம்.
ஜனநாயகன் படத்துக்கான நெருக்கடி என்பது மோடி கவர்மெண்ட் ஏற்படுத்திய நெருக்கடி, அதில் சந்தேகம் இல்லை.
ஓகே.
பட் சிபிஐ விசாரணை என்பது சட்டம் தன் கடமையை செய்கிறது. இது ரெண்டையும் நம்ம பிரித்து பார்க்கணும். ஜனநாயகன் படத்துக்கு கட்டையை போடுறது, தொடர்ந்து பிரச்சனை பண்ணுறது மோடி அரசாங்கத்தோட அற்ப புத்தியை தான் காட்டுது.
ஓகே.
இது வந்து தங்க கூட வர மறுக்கிற ஒரு கதாநாயகனா, அதுவும் அவரோட படம்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸுன்னா அதை கெடுக்கிற நோக்கத்தில், அற்புதமான நோக்கத்தில் மோடி கவர்மெண்ட் செய்தி.
ம். ஓகே சார், அது ரெண்டுமே ஒரே நேரத்தில் நடக்கிறப்ப தான் ஏதோ ஒரு சந்தேகம்.
அது வந்து பை ஆக்சிடென்ட்டுங்க, அதுக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்க. இது முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணுங்க. இது கோர்ட்டுக்கு இவங்க போனாங்க, அதை அவங்க ஃபிக்ஸ் பண்ணி நடத்துகிறாங்க.
ம்.
விஜய்க்கு முன்னால் எல்லாரோடையும் இந்த டிரைவர்லேருந்து மற்றவங்க எல்லாம் போலீஸ்காரங்களையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க.
ஓகே.
டேவிட்சன் ஆசீர்வாதம் கூட அன்னைக்கு கூப்பிட்டு விசாரித்தாங்க.
ம்.
ஸோ ஏடிஜிபியாக இருந்தவர் இப்போ டிஜிபியாக இருக்கார்.
ஸோ காவல்துறை அதிகாரிகளும் அதே நேரத்தில் அங்கேயும் விசாரிக்கப்படுறாங்க, கரூர்லையும் விசாரிக்கப்படுறாங்க. ஸோ இது ரெண்டுத்துக்கும் முடிச்சு போடுவது தவறானது, இது ரெண்டுத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. அப்படிலாம் ஒன்றும் பண்ணிட முடியாது. அது வேறு, இது வேறு. சிபிஐ விசாரணை சட்டத்தின் நிலைப்பாடு, அது வந்து சட்டம் தன் கடமையை செய்கிறது. அதை பழிவாங்கும் நடவடிக்கை என்று சொல்வது 100% தவறு. ஆனால் ஜனநாயகன் படத்துக்கான இடையூறுகள் மோடி அரசாங்கத்தின் நெருக்கடி, ஹிம்சை கொடுக்குறாங்க, விஜயை பாடாப்படுத்துகிறாங்க, அப்படி தான் பார்க்கணும்.
கூட்டணிக்கு வர சொல்லி நெருக்கடியா?
அது என்ன நெருக்கடி? இப்போ இனிமேல் கூட்டணிக்கு போனாலும் விளங்காதுங்க.
ம்.
இனிமேல் கூட்டணிக்கு போனாலும் விளங்காது. கூட்டணிக்கு இனிமேல் போகவும் முடியாது. அங்கே கூட்டணி வந்து ஏடிஎம்கே இருக்கும்போது இவர் எவ்வளோ சீட் வாங்கிட்டு எப்படி போவார்? வேறு ஏதோ நெருக்கடிகள் இருக்கலாம். அது என்ன என்பது வரும் நாட்களில் தெரிய வரலாம்.
ஓகே. பராசக்தி படக்குழு, சங்கி குழு, பராசக்தி குழுவும் ஒன்றா சேர்ந்துருச்சுன்னு மாணிக்கம் தாக்கூரோட ட்வீட்.
கரெக்டாக தான் சொன்னார். நான் கேட்குறேன், இன்றைக்கி இப்படி கற்பனையாக வச்சுக்கோங்களேன்.
ம்.
இன்றைக்கி ஜனநாயகன் படக்குழு மந்திரி முருகன் வீட்டில் பிரதமர் மோடி கலந்து கொண்ட பொங்கல் விழாவில் கலந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா, தமிழ்நாட்டு மீடியாவும் தமிழ்நாட்டில் இருக்க கட்சிகளும் குறிப்பாக திமுகவோட கூட்டணியில் இருக்க கட்சிகள் என்னெல்லாம் பேசியிருப்பாங்க நீங்கள் சொல்லுங்கள். இந்த கற்பனை குதிரையை தட்டி விடுங்க.
ம்.
இன்றைக்கி அமைதியாக இருக்காங்கல்ல. இன்றைக்கி வந்து சிவகார்த்திகேயன் படக்குழு பிரதமரை சந்தித்ததை, பராசக்தி படக்குழு சந்தித்ததை, எல்லா மீடியாவும் திமுகவோட நிலை வித்வான்கள், கூட்டணி கட்சிகள், திமுகவால் வளர்க்கப்படுகிற அறிவாளி அல்சேஷன்கள், வாடகை வாய்கள் அத்தனை பேரும் சைலண்ட்டாக இருக்கான்ல.
ஆமாம் ஆமாம். ம்.
இதே வாய்கள், வாடகை வாய்கள், இதே திமுக ஆதரவுள்ள ஒரு நிலைப்பாடு உள்ள ஊடகங்கள் ஜனநாயகன் படக்குழுவை அழைத்து விஜய் உட்பட பிரதமர் மோடி, மந்திரி, மத்திய மந்திரி முருகன் வீட்டில் பொங்கல் கொண்டாடியிருந்தா இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? கொஞ்சம் கற்பனை தட்டி விட்டு நீங்களே சொல்லுங்கள். அன்றைக்கே எல்லாரும்
அப்போவே சொன்னோம் பிஜேபியோட பி டீம்.
அப்பயே சொன்ன பிஜேபியோட பி டீம் இன்னொன்று சொல்லியிருப்பானுங்க. இது வந்து நான் சொன்ன மாதிரி நாங்கள் அப்பயே சொன்னோம் பிஜேபியோட பி டீம், பூனைக்குட்டி வெளியில் வந்துடுச்சு.
ம்.
ஏங்க பொங்கல் விழா பிரதம மந்திரி யார் வேணால் கலந்துங்க, அதெல்லாம் இல்லை. இது வந்து சங்கி பொங்கல், இது வந்து பிஜேபியோட பொங்கல், இது வந்து நாங்கள் அன்றே சொன்னோம் இவர் பிஜேபி பி டீம்பாங்க. இன்னைக்கு எவனாவது வாய் திறந்தானா?
இல்லை.
எதையோ ஒன்று ஏதோ கடிச்ச மாதிரி அமைதியாக இருக்கானுங்கல்ல.
ஆமாம்.
இந்த அயோக்கியத்தனத்துக்கு என்ன பேர்? அப்போ பூனைக்குட்டி வெளியில் வந்துச்சு நம்ம தான் சொல்லணும். அந்த படத்தை எடுத்தவங்க யார்? இந்த படத்தோட இயக்குனர் யார்? இந்த படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டர் யார்? இவங்க பின்புலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பராசக்தி படக்குழு போய் பார்த்ததுன்றதுல எவ்வளோ முக்கியத்துவம் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது திமுக சாதகமான, திமுக ஆதரவான ஒரு டீம் அந்த குழு.
ம். ம்.
அப்போ அவங்க மோடியை சந்திக்கிறாங்க அப்படின்னா, கலந்துக்கிறாங்கன்னா தாராளமாக சந்திக்கலாங்க. அப்படி சந்திக்காமல் இருக்கிறதெல்லாம் தான் தப்பு. உங்களுக்கு வந்து ஒரு பிரதமர்ன்ற முறையில் சந்திக்கலாம். ஆனால் இவங்க அப்படி தான் இந்த பிரச்சனையை பார்க்குறாங்களா? நான் தான் ஒரே கேள்வி கேட்குறேன். ஜனநாயகன் படக்குழு பொங்கல் விழாவில் மோடியை சந்திச்சிருந்தா திமுகவும் திமுகவோட தொங்கு சதையான கூட்டணி கட்சிகளும் வாடகை வாய்களும் அறிவாளி அல்சேஷன்களும் என்னெல்லாம் பேசியிருப்பானுங்க, எழுதியிருப்பானுங்க. இப்போ எங்கடா போனீங்க? இது நல்லா திமுகவுக்கு பிஜேபியோடு இருக்கக்கூடிய அந்த ஒரு பர்ஃபெக்ட் அண்டர்ஸ்டாண்டிங்வாங்க, அதைத்தான் இது காட்டுகிறது.
ஓகே சார், நம்ம அந்த கள்ள கூட்டணி, மறைமுக கூட்டணின்னு விஜய் சொல்கிற மாதிரி அந்த கான்செப்ட்குள்ளே போகணுமா சார்? அது அப்படிதானா?
எது இந்த பிஜேபி திமுக கூட்டணி?
ஆமாம். ம்.
கள்ள கூட்டணின்னா நான் சொல்ல மாட்டேங்க, அப்படி கூட்டணி அளவுக்குலாம் போகாது, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு போவாங்க.
ஓகே.
இந்த படக்குழு போய் பார்த்தது ரொம்ப பெரிய விஷயங்க.
ம்.
அதாவது என்ன படம் அது? காங்கிரஸை போட்டு படுத்தி எடுக்கிறான் அந்த படத்தில்.
ஆமாம்
ஹிந்தி எதிர்ப்பில் காங்கிரஸோட 3 மடங்கு இல்லை 100 மடங்கு மோசமான கட்சி பிஜேபி.
ஆமாம்.
சத்தமே இல்லாமல் இன்றைக்கி மாநிலம் முழுவதும் பரப்பிக்கிட்டு இருக்கான்.
ம்.
அன்றைக்கு போராட்டத்தில் ஒரு சில நன்மைகள் விளைந்தன தமிழகத்துக்கு. இன்றைக்கு இவர்கள் வந்து முழுக்க முழுக்க திமுக, இந்த திமுக வந்து பிஜேபியோட ஹிந்துத்துவாவோட மறைமுகமாக கூடி கொலாவுதுன்றது தான் உண்மை. அதில் எந்த சந்தேகம் வேணாம்.
ஓகே
பராசக்தி படக்குழுவை பிரதம மந்திரியே கூப்பிட்டு பாராட்டுறாரு, சாப்பிட்றாரு பொங்கல்னா திமுக மேலே தனக்கு வெறுப்பு இல்லை, கோபம் இல்லை என்பதை பிரதமர் மறைமுகமாக உணர்த்துகிறார்.
ஓகே, தனக்கு கோபமெல்லாம் காங்கிரஸ் மேலே தான்.
என் பிரச்சனை காங்கிரஸ் தான், நீ காங்கிரஸ் என்ன வேணால் பண்ணு, இல்லாட்டி இதை கூப்பிட்டு இவ்வளோ பாராட்ட வேண்டிய அவசியம் என்ன வந்து?
ம்.
கருத்தியல் ரீதியாக இந்த படத்தை பிஜேபி எதிர்க்கணும்.
ஓகே.
ஏன்னா ஹிந்தி திணிப்பை இந்தியாவோட மொழியாக ஹிந்தி மாறணும்னு பேசுகிற ஒரு கட்சி பிஜேபி. காங்கிரஸ் கூட அப்படி பேசுனது கிடையாது.
ம்.
இன்ஃபேக்ட் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தோட சம்பவங்களுக்கு பிறகு காங்கிரஸ் வெளிப்படையாக மன்னிப்பு கேட்டேன்.
ம்.
அது இன்றைய காங்கிரஸ் தலைமை ரொம்ப பெருந்தன்மையான மனம் கொண்டது. ஹிந்தி திணிப்பை ராகுல் காந்தி கடுமையாக எதிர்க்கிறார்.
ம்.
அதற்காக வட இந்தியாவில் ஒரு விலை கொடுக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய இந்தி வெறியர்கள் காங்கிரஸை வெறுப்பதற்கு காரணமே திமுக மாதிரியான ஒரு பிராந்திய கட்சியோட இந்திய ஒற்றுமைக்கு எதிரானதுன்னு அவர்கள் கருதக்கூடிய, ஆக்சுவலாக திமுக ஒருமைப்பாட்டுக்கு எதிரான கட்சியெல்லாம் கிடையாது.
ஓகே. ம்.
ஏன்னா மாநில அரசியலிருந்து மத்திய அரசியல் வரைக்கும் அவங்க அதிகாரத்தில் இருக்காங்கன்னா அவங்க இந்தியாவின் ஒருமைப்பாட்டுக்கு எதிரானவர்கள் என்று சொல்வது அபத்தமானது.
ம்.
கண்டிப்பாக அது கிடையாது. அவங்க தங்களுடைய செல்வாக்கை நான் மாநிலம் தழுவிய அளவில் விஸ்தரிக்கணும், டெல்லியிலையும் பவர் வேணும்னு விரும்பக்கூடிய ஒரு கட்சி தான். கரெக்டுங்களா நான் சொல்கிறது வந்து?
ஓகே.
ஆனால் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மோடியோட பார்வையில், பிஜேபியோட பார்வையில், ஆர்எஸ்எஸோட பார்வையில் மொழி போகிறவங்க எதிர்த்துருக்கணும். இப்பயும் அவங்க ஆர்எஸ்எஸ் எதிர்க்குது.
ம்.
மோடி எப்படி கொல்ல வர்றாரு?
ஓகே.
அது அரசியல் அப்பட்டமான சீப் பாலிடிக்ஸ். இது இந்த மாதிரி ஒரு படத்தை ஹிந்தி திணிப்புக்கு எதிராக நடந்த கலவரங்களை மையமாக வைத்து எடுத்த படத்தை பிஜேபி பாராட்டுது, படக்குழுவை பிரதமரை அழைத்து பேசுகிறார், விருந்து கொடுக்குறாருன்னா இது காங்கிரஸை திமுகவை ரெண்டு பேருக்குள்ள ஒரு வெறுப்பை உண்டாக்கி காங்கிரஸில் வந்து திமுக போவதுன்னு முடிவு பண்ணால் அந்த பயணத்தை விரைவுபடுத்தக்கூடிய ஒரு நடவடிக்கை.
ஓகே.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ம்.
நான் சொல்ல வர்றது என்னென்னா, பிஜேபியோட இந்த அணுகுமுறையை ரொம்ப மட்டமான அணுகுமுறைன்ற. பிஜேபி இந்த படத்தை எதிர்க்கணும். இந்தி எதிர்ப்புன்றது பிஜேபி காங்கிரஸோட அதிகமாக பண்ணுறாங்க. இந்தி திணிப்பை இந்த 12 வருஷத்தில் வந்து இந்தியா தமிழ்நாடு பூரா என்ன நிலைமை, இந்தியாவில் பல மாநிலங்களில் ஹிந்தி பேசாத மாநிலங்களில் ஹிந்தி ரொம்ப அக்ரஸிவாக திணிக்கப்படுது.
ஓகே.
பொதுத்துறை வங்கிகளுக்கெல்லாம் போனீங்கன்னா ஃப்ரண்ட் ஆஃபீஸில் ஹிந்தி தெரிஞ்சவன் தான் உட்காந்துருக்கும் இல்லையா?
ஓகே. ம்.
மத்திய அரசு பணிகள்லாம் ஆங்கிலமும் ஹிந்தியும் தான் இருக்குது, மாநில மொழிகளுக்கு உரிமையே இல்லை.
பிஜேபி கவர்மெண்ட்டை முந்தைய விட அதிகமாக திமுக இன்றைக்கி வந்து கொள்கை பற்று இருந்ததுன்னா அவங்க எதிர்க்கணும். இத்தகைய படங்களை வந்து உங்களுக்கு வந்து இப்போ நடக்கிறத வச்சு நீ எடுக்கணும்.
ஓகே
இப்போ நடக்கிற இந்தி திணிப்பை வச்சு தைரியம் தானே படம் எடு. 60 வருஷமாக நடந்தது என்ன பிரச்சனை? மோடி அதை அழகாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்கிறார். அது ரொம்ப அவலமான அரசு. இந்த படத்தை மோடி எதிர்க்கணும், பிஜேபி எதிர்க்கணும். ஏன்னா இந்தி திணிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய கான்செப்டே அவங்க ஏற்றுக்கல. ஆனால் சிவகார்த்திகேயனை கூடி கொஞ்சி கொலாவறார் மோடினா திமுகவுக்கு வெறுப்பேற்றுவதற்கு திமுகவுக்கு ஒரு மெசேஜ், தொடர்ந்து இந்த மாதிரி படம்லாம் எடுத்தீங்கன்னா உங்கள் ஹீரோவே எங்ககிட்ட தான் இருப்பாருன்றது, அவ்வளோதான்.
ஓகே ஓகே சார். ஆனால் அதே நேரத்தில் ராகுல் காந்தி வந்து விஜய்க்கு ஆதரவாக சொல்லுறது மட்டுமே இல்லாமல் மோடி தான் காரணம் அப்படின்ற மாதிரி மோடியை ப்ளேம் பண்ணுறாரு. எப்படி பார்க்கலாம்?
அது காங்கிரஸ் திருப்புது, அப்படி தான் திருப்போம். ஃபுல் ஃப்ளெஜ்டாக காங்கிரஸ் வந்து அதை திருப்போம். டைரெக்டாக திமுகவை எதிர்க்க முடியாது அவங்களால.
ம்
உள்ளுக்குள்ளே விரிசல் அதிகமாகிட்டே போகுது. 26ல் ஒருவேளை திமுக ஜெயிச்சு ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இப்போ இருக்கக்கூடிய ஆன்டி பிஜேபி இருக்காது.
ம்
அது கணிசமான அளவு வீரியம் குறைக்கப்படும். தொடர்ந்து நீங்கள் மோடி அரசை எதிர்த்துட்டு இருக்க முடியாது.
ஓகே.
அதுவும் மொழி பிரச்சனையிலலாம் வந்து காங்கிரஸாவது அந்த ஒரு பிரச்சனை நடந்ததுங்க 67. அதை தவிர காங்கிரஸ் ரொம்ப மென்மையாக தான் இருந்தான்.
ம்
இந்தியா வந்து பிஜேபி அளவு காங்கிரஸ் திணிக்கவே இல்லை.
ம்
நிச்சயமாக சொல்லுவேன், இவர்கள் வெறியர்கள், RSS பிஜேபிக்காரர்கள், இவர்கள் இந்தி மொழி வெறியர்கள்.
ஓகே
இவங்க வந்து எந்த நாம்ஸும் இவங்களுக்கு கிடையாது. அதனால் இன்றைக்கு இந்த படம் என்பது காங்கிரஸை உசுப்புறதா நினச்சிக்கிட்டு திமுக படம் எடுத்திருக்குது. அது ஆக்சுவலாக காங்கிரஸை உசுப்பலை, பிஜேபிக்கு திமுக கொடுக்கக்கூடிய மெசேஜ், நாங்கள் ஒன்றும் ஆன்டி பிஜேபிலாம் இல்லை அப்படின்றத மறைமுகமாக உணர்த்துறாங்க.
ஓகே
26ல் ஜெயிச்சிட்டாங்கன்னா பல வேடிக்கைகளை நீங்கள் பார்ப்பீர்கள்.
ஓகே சார், ஆஃப்டர் கரூர், அதுக்கப்புறமா ஜனநாயகன், சிபிஐ இதெல்லாம் பார்க்குறப்போ ஆப்சன்ஸ் ஆஃப் விஜய் அது வந்து டிவிகேவோட ரீச்சை வந்து அஃபெக்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு தெரியாதுங்க, இது நம்ம களத்தில் இருக்கக்கூடிய விஷயம். எனக்கு அது குறித்த எந்த தரவுகளும் என்னிடம் இல்லை. அதனால் உங்கள் கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது.
ஓகே சார், டிவிகேவோட அந்த மேஜர் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கூட எதுவுமே நம்ம பார்க்க முடியல.
கட்சியே இயங்கலையாங்க.
ம்
அரசியல் இல்லாமல் ஒரு அரசியல் கட்சியாக அது இயங்குதுங்க. சொன்னால் அவங்களுக்கு கோவம் வருது, அதை நியாயப்படுத்தி அவங்க ஆதரவாளர்கள் பேசுகிறாங்க. கட்சி எங்கெங்க இருக்குது? Politics with nil politics, political party with nil politics. பூஜ்ய அரசியலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாகத்தான் அது இருந்து கொண்டிருக்கிறது. இது ரொம்ப ஆபத்தானது.
ஓகே.
பல விஷயங்கள் அவங்களுக்கு கருத்தே இல்லை. திருப்பரங்குன்றம் விஷயத்தில் கருத்து சொல்லாமல் ஒரு கட்சி நடத்த முடியுமாங்க?
ம்
கருத்து சொல்லாமல் இருக்கக்கூடிய சொகுசு உனக்கு இல்லை. திருப்பரங்குன்ற விவகாரத்தில் நீ அமைதியாக இருக்குன்னா, ஆனால் நீ அமைதியாக தான் இருக்க.
ம்
கேட்டால் நான் ஏன் கருத்து சொல்லணும்னு ஏடாகூடமாக பேசுகிறேன். இது மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம். நீண்ட நாள் இது அவங்க அரசியல் பாதை என்பது வேறுங்க. அந்த தேர்தலில் தான் நம்ம கவனிக்கணும், எவ்வளோ சீட்டு ஜெயிக்கிறாங்க அல்லது படுதோல்வியை தழுவுறாங்களா, ஜெயித்த பிறகு என்ன கதிக்கு ஆக போகிறாங்க, யார் யார் எந்த பக்கம் போக போகிறான், இவ்வளோ விஷயம் இருக்குது. ஆகவே தேர்தல் வரை பொறுத்திருந்து அதற்கு பிறகு 2 மாதங்களாவது பொறுத்து இருந்து தான் தவெகவை பற்றி நாம் அவதானிக்க முடியும், ஒரு முடிவு பெற முடியும்.
ஓகே.
ஆனால் ஒன்று, அது ஒரு அரசியல் கட்சியாகவே செயல்படவில்லை பல விஷயங்களிலும் என்பது ரொம்ப நுட்பமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு போக்கு. என்னை பொறுத்தவரையில் அது ஆபத்தான போக்கு.
ஓகே சார், இன்றைக்கி ஆன்லைனில் விருப்ப மனு நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாவேக்காவிலேருந்து ஒரு அறிக்கை வந்திருக்கு, தாவேக்காவுடைய தொண்டர்களுக்கு, நிர்வாகிகளுக்கு.
அதாவது எல்லாரும் நேரில் வருவாங்க, இவங்க ஆன்லைனில் கொடுங்க.
ஆமாம்.
சரி, அடுத்த தலைமுறையோடு அவங்க பேசுகிறாங்க. அது ஒரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது. ஜென்ஸின்னு சொல்லக்கூடிய இப்போ மோடியோட பெரிய இந்த வெற்றிக்கு காரணம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், 13, 14 அவர் சோஷியல் மீடியா டூல்ஸை ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணார்.
ம். ஓகே.
ராகுல் காந்தியோ சோனியா காந்தியோ இல்லை மற்ற தலைவர்களோ முலாயம் சிங் யாதவோ செய்யாத காரியங்களை எல்லாம் அவர் செய்தார்.
ம்.
ஏன்னா இவங்கெல்லாம் வந்து டெக்னாலஜியை லேட்டாக தான் அடாப்ட் பண்ணுறாங்க.
ஓகே.
ஆனால் அவர் ஆரம்பத்துலேருந்து அடாப்ட் பண்ணுறார். யார்? மோடி.
ம்.
அதே பாணியில் பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் வந்து தமிழ்நாட்டில் ஆன்லைனில் நேரில் வாங்குறதில்ல விருப்பம் இல்லையா, ஒன்லி ஆன்லைன் தான்.
ம். ஆமாம் ஆமாம்.
இது ஒரு முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். அப்போ எந்த வாக்கு வங்கி எந்த ஓட் பேங்கை நோக்கி அவர் நகர்றாருன்னு தெரியுது. இது ப்ளஸ்ஸாகவும் இருக்கலாம், மைனஸாகவும் இருக்கலாம். ஆனால் முதல்ல எடுத்த எடுப்புலேயே அப்படி போவது தவறு. நீங்கள் ஆஃப்லைனில் வாங்குங்க, முடியாதவங்க ஆன்லைன்னு சொல்லணும். நான் எல்லாத்தையுமே ஆன்லைனில் தான் கண்டக்ட் பண்ணுவேன்றது இப்போ நேர்காணல் கூட ஆன்லைனில் இருக்கும்.
ம்.
மக்களுக்கும் இவருக்கும் சம்மந்தம் இல்லை, மீடியாவுக்கு இவருக்கும் சம்மந்தம் இல்லை.
ஆமாம்.
எத்தனை நாளைக்கு இந்த வண்டியை ஓட்டுவார் இவர்? ஆனால் நீங்கள் சொன்னது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் தான். நீங்கள் வேட்புமனு தாக்கலை வந்து ஆன்லைன் நீங்கள் சொல்கிறீங்க. கம்ப்யூட்டர் லிட்ரஸி எவ்வளோ தூரம் இருக்குது இன்றைக்கி தமிழ்நாட்டில்? டிஜிட்டல் லிட்ரஸி எவ்வளோ தூரம் இருக்குது? ஒரு ஆளுங்கட்சியாக நீங்கள் வர அளவுக்கு பெருந்திரள் மக்கள் திரளிடம் டிஜிட்டல் லிட்ரஸி இல்லை. ஒத்துக்கிறீங்களா?
ஓகே.
ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுறவங்க, டிஜிட்டலில் இயங்குறவங்களோட எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கா கடந்த 5 ஆண்டுகளோட ஒப்பிடும்போது.
ம்.
ஆனால் இன்றைக்கி ஒரு வளர்ந்த நாடுகளுக்கு இணையாக தமிழ்நாட்டில் டிஜிட்டல் லிட்ரஸி இருக்கா? கண்டிப்பாக கிடையாது, இல்லையா?
ம்.
ஆன்லைன் டிரான்சாக்ஷனுக்கு மற்றவர்களை அல்லது அதற்காக இயங்கக்கூடிய நிறுவனங்களை சார்ந்து இருக்கக்கூடிய சூழலை நம்ம இருக்கோம்.
ம்.
அப்படி இருக்கும்போது வந்து ஆன்லைனில் தான் நாங்கள் போடுவோம், ஆஃப்லைனை பற்றி ஒரு எதுவும் மென்ஷன் பண்ணல. ஒரு அப்படின்னா இல்லைன்னு அர்த்தம்.
ஆமாம்.
இது உண்மையானால் ஆஃப்லைனில் அவங்க ஹேண்டில் பண்ண மாட்டாங்க, ஒன்லி ஆன்லைனுன்னா it's very interesting. நம்ம இதை வந்து உன்னிப்பாக பார்க்கணும். ஒருவேளை அவருடைய முயற்சியால் வந்து ஜென்ரல் லிட்ரஸி ஏறுதா? அது எவ்வளோ ஒரு தேர்தல் அது ஏறாது.
இந்த கேடர்ஸ் ஆர் கேப்பபிள் சார்?
அவன் கேப்பபிள்பா, பட் விருப்பப்படுறவங்க எல்லாரும் கேடருக்கு தானே பண்ணுறவங்க பண்ணிவிடுவாங்க, அல்லது கேடர் ஹெல்ப் பண்ணுவாங்க. இதில் கேடர்ஸை பற்றி ஏதாவது சொல்லியிருக்கேன் அந்த அறிவிப்பில்.
இல்லை.
அப்படி பண்ணுறாங்கன்னே வச்சுக்கோங்களேன், அது எல்லாரும் வந்து கேடர்கிட்ட வரமாட்டோம். பட் நீங்கள் இதை ஒதுக்கி தள்ளிவிட முடியாத ஒரு விஷயம். அடுத்த ஜென்ரேஷன்கிட்ட அவர் பேசுகிறார், நெக்ஸ்ட் ஜென்ரேஷனோட லாங்குவேஜ் அவர் பேசுகிறாரு.
ஓகே.
ஆனால் அது பத்தாது. முழுக்க முழுக்க ஆன்லைனில் நீ இயங்க முடியாது. நீ ஆஃப்லைனில் இயங்கிக்கிட்டு அதோட ப்ளஸ்ஸாக ஆன்லைன் இருக்கணும். மொத்த காரியமுமே ஆன்லைனில் நடத்துவது என்பது என்னை பொறுத்தவரையில் ஒரு தவறான பார்வை. எனவே அவரோட வாக்காளர்கள் ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள் அவங்க எப்படி பார்க்குறாங்கன்றதை தேர்தலை தான் நம்ம புரிந்து கொள்ள முடியும்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிக்க மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி சார்.